வணக்கம் நண்பர்களே. இந்த திருக்குறள் நறுக்குரை உரையாசிரியர் முனைவர் சு. மீனாட்சி சுந்தரம். அதிகாரம் எண் 79, நட்பு. செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்குரிய யாவுள காப்பு. நட்பே செயலுக்கு காப்பு. நிறை நீர நீரவர்க்கென்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு. நல்லோர் நட்பு வளர்பிறை தீயோர் நட்பு. நவில்தொறும் நூல் நயம்போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு. நல்ல புத்தகம் போல நல்ல நட்பு பலன் தரும். நகுதற் பொருட்டன்று நற்றல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு. மகிழ மட்டுமன்று இடித்து பேசுவதும் நட்பு. புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சிதான் நட்பாம் கிழமை தரும். உள்ளம் ஒன்றும் நட்பே சிறந்தது. முகநக நட்பது நண்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. அகம் மலர்ந்த நட்பே நட்பு. அழிவினவை நீக்கி ஆருயிர்த்து அழிவின்கண் அல்லல் ஒழிப்பதாம் நட்பு. துன்பம் நீக்கி நண்பனை நல்வழிப்படுத்துவது. உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. உற்ற நண்பனின் துன்பம் நீங்குவது. உற்ற நண்பனின் துன்பம் நீக்குவது நட்பு. நட்புக்கு வீற்றிருக்கை யாதெனின் கொப்பென்று ஒல்லும் வாய் ஊன்றும் நிலை. துன்பத்தில் உதவுவது நட்பு. இனையர் இமர் எமக்கு இன்னம் யாம் என்னும் புணையினும் புல் என்னும் நட்பு. தாம் தாம் தனித்தன்மைகள் நட்பை பிரித்துவிடும். தம் தம் தனித்தன்மைகள் நட்பை பிரித்துவிடும். திருக்குறளை படியுங்கள். திருக்குறள் வழி நடந்து பாருங்கள். வாழ்க்கை வளப்படும். நன்றி, வணக்கம், வாழ்த்து.